அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து கிட்டத்தட்ட 3 மாதங்களாக காசாவில் என்ன நடக்கிறது என்பதை இரவு பகலாக நம்ம அத்தனை பேரும் அவதானித்து வர்றோம். இந்த நிமிடம் வரைக்கும் 23,000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 55,000க்கு மேற்பட்டவர்கள் ஊனமாக்கப்பட்டிருக்கிறார்கள், கைகால்களை இழந்திருக்கிறார்கள். மரணித்தவர்களில் 11,000க்கு மேற்பட்டவர்கள் பச்சிலம் குழந்தைகள் என்கிற ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஜனாசாக்களை கூட விட்டு வைக்காத மனித மிருகங்கள் ஜனாசாக்களை தோண்டி எடுத்து சென்று ஜனாசாக்களுடைய ஆர்கன உடல் உறுப்புகளை திருடுகிறார்கள் என்கிற ஆதாரபூர்வமான செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் இதற்கெதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரணையை கோரியிருக்கிறது. அந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தாண்டிவிட்டால் ஞாயிற்றுக்கிழமை காலையாகும் போது காசா மீதான கொடூர தாக்குதல்கள் ஆரம்பித்து 100 நாட்களை நாம் அடைகிறோம். இந்த 100 நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்காக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் இருக்குது. பிரார்த்தனை கண்டிப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். பிரார்த்தனை மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். கண்டிப்பாக பண்ணுங்க, பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் நம்மளால் சில ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முடிந்தது, நடத்தி இருக்கிறோம். ஆனால் வெளிநாடுகளோடு ஒப்பிடும்போது நம்ம தேக்கரண்டி அளவுக்கு கூட அவர்களுக்காக எதுவும் பண்ண முடியாமல் போய்விட்டது. ஏன்னா வெளிநாடுகளில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தலைநகரத்தை குலுக்குகிற அளவுக்கு அதற்கான ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் காசாவினுடைய நிலைமையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுடைய அழுகை இன்னும் நிற்கவில்லை. குழந்தைகளுக்கு பால் இல்லை, மருந்தில்லை, உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஒரு குடும்பத்துக்கு வெறும் 300 மில்லி லிட்டர் தண்ணீர் மாத்திரம் வழங்கப்படுகிறது. அதற்கும் பச்சிலம் குழந்தைகள் பாடசாலை புத்தகங்களோடு நிற்க வேண்டியவர்கள் தண்ணீர் பாட்டில்களோடு வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு ட்ரக்கு வண்டியில் உணவு வந்தால் அதை எடுப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து குவிகிறார்கள். ஒரு 25 கிலோ பெறுமதியான ஒரு மாவு பேக்கை எடுக்கிறதுக்காக 3-4 நாட்கள் அவர்கள் வரிசையில் நிற்க வேண்டியிருக்கிறது. இப்படி அவங்களுடைய அவலங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போக முடியும். அவ்வளவு அவலங்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் அந்த மக்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் என்று பல பேரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இதை தாண்டிய ஒரு விஷயத்தை நாம் அத்தனை பேரும் செய்ய முடியும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் செய்ய முடியுமான ஒரு காரியம் இருக்கிறது. அதை நாம் செய்துதான் ஆக வேண்டும். இந்தியா, இலங்கை, தமிழக அத்தனை தமிழ் பேசுகிற உறவுகளும் இந்த வீடியோவை பார்க்கிற உறவுகள் அத்தனை பேரும் நாம் கைகோர்த்தால் ஒரு வெற்றிகரமான ஜனநாயக போராட்டத்தை ஒரே நாளில் நடத்த முடியும். அதற்கான ஒரு சின்ன விண்ணப்பத்தை தான் நான் பண்ணுறேன். நீங்கள் பண்ணலைன்னு எனக்கு எந்த குறையும் வரப்போவதில்லை.
பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலும் அந்த மக்களுக்காக நாம் செய்த காரியம் நன்மைக்குரியதாக மாறிவிடும். அந்த மக்களுக்காக இதை நாம் செய்துவிட்டோம் என்கிற ஒரு உள தைரியமும் உங்களுக்கு ஏற்படும். அது என்ன காரியம் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை காலை 100வது நாள் இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டது என்கிற நிலை உண்டாகும். அந்த நேரத்தில் ஒரே ஒரு புகைப்படம், ஸ்டாப் ஜினசைட் என்று உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு வெள்ளை பேப்பரை எடுங்க, அதில் ஜினசைட்டை நிறுத்துங்கள், இன அழிப்பை நிறுத்துங்கள் என்று ஸ்டாப் ஜினசைட் என்று எழுதுங்க. அதை எழுதி இப்படி வைத்துக்கொண்டு ஒரு ஃபோட்டோவை பிடிங்க. பிடிச்சு நீங்கள் பயன்படுத்துகிற சமூக வலைதளங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் எதுவாக இருந்தாலும், இன்ஸ்டாகிராம் எதுவாக இருந்தாலும் அதிலே ஹேஷ்டேகை போட்டு ஸ்டாப் ஜினசைட் என்கிற வார்த்தையோடு ஃப்ரீ காசா, ஃப்ரீ பலஸ்தீன் என்கிற வார்த்தைகளோடு தயவு செய்து உங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் 100வது நாளை மென்ஷன் பண்ணி பப்ளிஷ் பண்ணுங்க. இது எப்படி நீங்கள் செய்யணுங்கிற ஒரு புகைப்படத்தோடு இதில் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படும். ஃபோட்டோ எப்படி எடுக்கணுங்கிறத தான் அந்த புகைப்படம் காட்டுகிறது. இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் போடும்போது அதற்கு போட வேண்டிய ஹேஷ்டேக் வாசகங்கள், என்ன வேர்டை நீங்கள் அந்த பேப்பரில் வரைஞ்சி எடுக்கணுங்கிறத கூட என்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் Facebook, Twitter, WhatsApp, Telegram channel எல்லாத்துலேயுமே நம்ம போட்டுடுவோம். இதை பயன்படுத்தி கொண்டு அத்தனை பேரும் கைகோர்க்க வாருங்கள் என்றுதான் நான் இந்த வீடியோவில் அழைப்பு விடுக்கிறேன். கலந்து கொள்ள முடியாதவர்கள் தயவு செய்து கொச்சைப்படுத்தாதீர்கள், இதற்கு எதிராக வந்து நிற்காதீர்கள். ஏனென்று சொன்னால் இது நமக்கான போராட்டம், நம்முடைய மக்களுக்கான போராட்டம். நம்முடைய மக்கள் தினம்தோறும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சராசரியாக ஒரு நாளைக்கு 300க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுகிறார்கள். எனவே அவங்களால நம்மளால் நிறுத்த முடியாதுன்னாலும் நிறுத்துவதற்கான ஒரு அழுத்தத்தை நம்ம கொடுக்க முடியும். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு செய்ய முடியும்னா நம்மளால் பண்ண முடியாதா? முடிஞ்சதை பண்ணலாமே என்கிற ஒரு முனைப்பில் தான் இது எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் இந்த காரியத்தை நம்ம பண்ண முடியும். தயவு செய்து ஃபோட்டோவை பிடிச்சி உங்கள் சமூக வலைதள பக்கத்தில் போடுங்க. முடியுமானவங்க என்னுடைய காட்சிப்படுத்தக்கூடிய இதில் காட்டப்படக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் அதை அனுப்பி வச்சிங்கன்னா நம்முடைய அதாவது ட்விட்டர் பேஜில் மற்ற மற்ற பேஜில் எல்லாத்துலேயுமே நாமளும் அதை அப்டேட் பண்ணுவோம். அதெல்லாம் மக்களுக்கு போய் சேருவதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கும். எனவே இந்த சோசியல் மீடியா போராட்டத்திற்கு, இணைய வழி போராட்டத்திற்கு நீங்கள் அத்தனை பேரும் இணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்த கோரிக்கையாக இருக்கிறது. இதை சொல்வதற்குத்தான் இந்த வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொண்டிருக்கிறேன். இயக்கமாக பிரிந்து நிற்காதீர்கள், ஜமாத்துக்களாக வேற்றுமை பார்த்து விடாதீர்கள். இது இயக்கமாக ஜமாத்துக்களாக பார்க்க வேண்டிய நேரமும் அல்ல. நாம் அத்தனை பேரும் பாலஸ்தீன மக்களுக்கான உரிமை குரல் எழுப்புகிற இடத்தில் நிற்கிறோம். அத்தனை பேரும் ஒன்றிணைந்து செய்ய வேண்டிய காரியம் இது. எனவே stop genocide, free Gaza, free Palestine என்கிற கோஷத்தோடு ஞாயிற்றுக்கிழமை சமூக வலைதளங்களில் உங்கள் புகைப்படத்தை நீங்களே பதிவேற்றுங்கள் என்பதுதான் இதனூடாக நான் உங்களிடத்தில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிற அதே நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை இரவு நேரடி ஒளிபரப்பின் ஊடாக 1 மணி நேரம் அல்லது 1.5-2 மணி நேரங்கள் காசாவில் இதுவரைக்கும் என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேல் என்னவெல்லாம் நடக்கலாம் என்பது தொடர்பான ஒரு விசேட கலந்துரையாடல் நிகழ்ச்சியையும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் பார்க்க முடியும். பார்ப்பது மட்டுமல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் கேள்வி கேட்பதற்கான, இது சம்பந்தமான விவரங்களை தெரிவிப்பதற்கான, உங்களுக்கு தெரிந்த அறிவுகளை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மறந்து விடாதீர்கள். உங்கள் புகைப்படத்தோடு அந்த மக்களுக்கான உங்கள் குரலை நீங்களே எழுப்புங்கள். ஃப்ரீ காசா என்கிற கோஷத்தோடு, ஸ்டாப் ஜினசைட் என்கிற கோஷத்தோடு அந்த மக்களுக்காக இணையவழி போராட்டத்தை நடத்துவோம். கைகோருங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. இதை தவிர்த்து ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாதுங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். எனவே தயவு செய்து இதற்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்பதை தாழ்மையாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அங்கே மரணித்து கொண்டிருக்கிறார்கள், செத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மால் ஒன்றுமே பண்ண முடியாது, இதையாவது பண்ணுவோமே. எனவே அத்தனை பேரும் கைகோருங்கள் சகோதர சகோதரிகளே. அதே நேரத்தில் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நான் கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, நீங்களும் இதை வலியுறுத்துங்க, கட்சிகளாக வலியுறுத்துங்க, இயக்கங்களாக வலியுறுத்துங்க, ஜமாத்துக்களாக வலியுறுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை இதிலே கலந்து கொள்ளுமாறு பள்ளி வாயல்களில் இதை வலியுறுத்துங்கள் என்கிற கோரிக்கையையும் இந்த இடத்திலே நான் வைத்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.